வணக்கம் மக்களே! நம்மளோட bigg boss அடுத்து தொடர்ந்து வந்த ப்ரொமோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்றதான். சாச்சனாமாவை தூக்கி தாளாட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா, பொத்துன்னு போதும் கடைய சாத்திட்டு போய் உட்காருங்க அப்படின்னு ஆப்படிச்சு விட்டாரு நம்மளோட விஜேஸ். என்னது எங்க அப்பா என்ன திட்டிட்டாரா அப்படின்னு சொல்லி கதறி கதறி இன்னைக்கும் சாச்சனா அழ போறாங்க. ஆனா யாருமே கன்வின்ஸ் பண்ண போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, போன தடவை jacqueline கன்வின்ஸ் பண்ண போனதுதான் சாச்சனா இன்னைக்கு சாயங்காலம் கூட வேணும்னு என்னை வெளியே வர வச்சு அழுக வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, எனக்கு அது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லும் போது யாரு போய் ஆறுதலுக்கு நிப்பா, திரும்பவும் நம்மளோட jacqueline குரூப் போனாதான் உண்டு அப்படின்ற கதை தான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன, எதுக்காக இவங்க அப்பா இவங்களை திட்டினாங்க, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசின நீனு அப்படின்ற மாதிரி அவரே கொந்தளிச்சு போயிட்டாரு அப்படின்றதாங்க. ஆஹ் சோ ஆனா இது ப்ரொமோ வந்து எடிட்டிங்கா இருந்தாலும் ரொம்ப அழகா இருந்தது. அதாவது இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணோம். திட்டுங்கடா, திட்டி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி இருந்தோம். கடைசியா திட்டிட்டாருப்பா அப்படின்ற ஒரு மன ஆறுதலோட உட்கார்ந்திருக்க முடியுது அப்படின்றதான். சாச்சனாவை திட்டும் போது பயங்கர சந்தோஷமா இருக்குது அப்படின்றதான். அவங்க அந்த ரோஸை கட் பண்ணாங்க இல்லையா கேப்டனோட, எதுக்கு கட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் போது ஒரு அந்த ஒரு கேப்டன் அப்படிங்கும் போது ஒரு குரூப் கான்வர்சேஷன் போகுதுன்னா ஒரு கொஞ்சமாவது ஒருத்தவங்களோட ஒப்பீனியனை வந்து கேட்கணும், அதை அவர்கிட்ட இல்ல அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சோ இப்போ deepak அதுக்கான எக்ஸ்பிளேஷன் கொடுக்காரு, என்னோட கேப்டன்சில இது எல்லாம் கரெக்டா நடக்கணும்னு சொல்றத அவங்க தப்புன்னு சொல்றாங்க அப்படிங்கும் போது அது எதனால நீங்க அப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல அதாவது இவரோட கேப்டன்சில எல்லாம் சரியா நடக்கணும்ன்ற அது வந்து தப்புன்னு சொல்றீங்களா சாச்சனா அப்படின்னு சொல்லி முதல் கேள்வி அடிக்காரு. அந்த அடிச்சாங்க பாருங்க அந்தர் பல்ட்டி அடுத்த பக்கம் இல்ல சார் மூணு பேர் இருக்காங்க, மூணு பேர்ல வந்து தர்ஷிகாக்காவே மூணு டைம் பண்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருந்தது, அதனாலதான் சார் அப்படின்னு சொல்ல தர்ஷிகாட்ட கேட்க தர்ஷிகா தான் சும்மாவே பல்ட்டி அடிப்பாங்களே இந்த இடத்துல இருந்து சார் யாருக்கும் ப்ரெஷர்லாம் இல்ல சார் அப்படின்னு சொன்னதுமே இன்னும் விஜேஸ்க்கு பயங்கரமான கடுப்பாயிருச்சு அப்படின்னா. ஏன்னா அவங்க தர்ஷிகா ப்ரெஷர்னு சொல்ல நான் ஆல்ரெடி ரெண்டு நேரம் பண்ணிட்டேன், அதனால இந்த தடவை நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன்னு அவங்க சொன்னாங்க. டீம்ல யாருமே ப்ரெஷர்னு சொல்லலன்ற ஒரு பாயிண்ட் தான். சோ அதுலயும் செருப்படி அப்படின்றதுதான் அவங்களுக்கு. இது ஒழுங்கா வாயை மூடிட்டு இருந்துக்கலாம்ல, எதுக்கு இந்த முந்திரி கொட்டத்தனம், ஆர்வ கோளாறுன்னு உனக்கு சும்மாவா பேர் வச்சிருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் அந்த இடத்துல இருந்தது. இப்ப விஜேஎஸ் வந்து ஃபைனல் டெசிஷன் என்ன சொன்னான்னா, சரி அவங்க சொல்றதை கேட்கல ப்ரெஷருன்ற, நீ வந்து ரோஸை கட் பண்ணிட்டு வெளியே போகும்போது சொல்லிட்டு போனியா அப்படின்னு கேட்க, இல்ல சார் ரிட்டர்ன்ல வரும்போது சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு உள்ள வந்தியா அப்படின்னு, இல்ல சார் நீ பேசுற எதுவும் சரியில்லை சச்சனா உட்கார் அப்படின்ட்டு சாத்திட்டு உட்காருங்க அப்படின்றதுதான் இன்டைரக்டா அவரும் சொல்லிட்டு உட்காரு ஆ அப்படின்னு சொல்லி நெஞ்சடைச்சு போயிட்டாங்க நம்மளோட சச்சனா. இப்போ கதறுவாங்க பாருங்க, ஒரு ப்ரொமோவை மட்டும் விடுங்க சார், எட்டையில பிரேக் விட்ட உடனே பாத்ரூம்க்கு ஓடுவாங்க பாருங்க ஓட்டம், அன்ஷிதா ஓடுனதோட பயங்கரமா ஓடுவாங்கன்ற ஒரு மொமெண்ட் தான் இருந்து. இது ஒரு ப்ரொமோனா அதுக்கு அடுத்தது ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. Manjari அருணோட பிரச்சனைகள் அப்படின்றது.
இப்ப அவர் வந்து அருணுக்கு சப்போர்ட்டிவா பேசல. அருண் பண்ண அந்த பாடி கெஸ்டர் வந்து உங்களுக்கு ட்ரிகரிங் ஆகும், அது வந்து மாக் பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா, நீங்க shivakumar கிட்ட ஒரு பாடி கெஸ்டர் பண்ணீங்க இல்லையா, அப்ப அதுவும் மாக்கிங் தானே, அப்ப இது என்னது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆக்சுவலா இது வந்து ட்ரிகரிங் அப்படின்றதெல்லாம் தாண்டி, நியாயத்துக்கான போராடுறது அப்படின்றதெல்லாம் தாண்டி, எப்பவோ இருக்கக்கூடிய ஒரு விதமான கோபம் வன்மத்தை எல்லாத்தையும் உள்ளுக்க வச்சுட்டு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த இடத்துல வேணும்னே அது ஒரு பிரச்சனையா வெடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆமா, இப்ப Manjari பண்ணதுமே என்ன, கிச்சன் டீம்ல இந்த மாதிரி நடக்குதுன்ற ஒரு விஷயங்களை மைண்ட்ல பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயங்களை தானே அந்த இடத்துல இப்ப டோஸ்ட்னு வரும்போது எல்லாத்தையும் ஓப்பன் அப்பா தூக்கி போட்டு உடைச்சாங்க. ஒரு விஷயங்கள் பேசும்போது தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வருது. ஒரு கேப்டனா அவர் வந்து அந்த இடத்துல வந்து கியூரிக்காக ஒரு மீட்டிங் போடும் போதுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் பேசப்படுறாங்க அப்படின்றதான். சோ இப்ப இந்த இடத்துல வந்து மஞ்சரியால வாயை திறக்க முடியல. அந்த இடத்துல அந்த கேட்ட ஒரு கேள்வி அப்படின்றது வந்து டோட்டல் ஆஃப். ஏன்னா போன வாரமும் மஞ்சரிக்கு பயங்கரமான ரோஸ்ட், இந்த வாரமும் பயங்கரமான ஒரு ரோஸ்ட் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். சோ இது வந்து எ- எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் தான். ப்ரொமோவெல்லாம் பில்டப் கொடுத்துட்டு எபிசோட்ல மட்டும் ஃபிளாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா அது ஃபிளாப்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கடைசி எண்டிங் ஒண்ணு சொன்னாரு, என்னன்னா இப்ப நீங்க பண்ணது சரி தப்புன்னா நான் வந்து முடிவெடுக்கிறதுக்கு இல்ல அப்படின்றாரு. அன்னைக்கு என்னன்னா நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, நீங்களே புரிஞ்சுக்கிட்டா சரிதான் சாச்சனாக்கு jefrey விஷயத்துல சொன்னாரு. அப்ப இவர் எதுக்கு தாண்டா ஹோஸ்டா உட்கார வச்சிருக்கீங்க, அறுபது கோடி தண்டமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல அப்படி தட்டி விட்டுட்டு போங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க மக்களே.